ரோட்ல போற ஓணான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதை மாதிரி இப்ப இஸ்ரேல் மிகப்பெரிய மலைப்பாம்பையே எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதையா இருக்குது. இஸ்ரேல் இன்னைக்கு என்ன பண்ணிருக்குன்னா, ஈரான் மேல கொடூரமான தாக்குதல்களை இன்னைக்கு நடத்தி இருக்குதாங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. என்ன ரீசன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் அவர் என்ன சொன்னார்னா, ஈரான் கிட்ட எந்த அணு ஆயுதமும் இருக்கக்கூடாது, அப்படி அணு ஆயுதம் இருந்தா எங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு ஈரான் வந்து சரண்டர் அடைச்சிடணும், நீங்க வேற எதுக்கு வேணாலும் அணு யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனா அணு ஆயுதம் கிரியேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் தெளிவா சொல்லியிருந்தாரு. உடனே ஈரான் என்ன சொன்னாங்க, ஏன் அணு ஆயுதம் என்பது அமெரிக்காட்ட மட்டும்தான் இருக்கணுமா, உங்களுடைய கூலிப்படை இஸ்ரேல் கிட்ட மட்டும்தான் இருக்கணுமா, ஏன் நாங்களாம் கிரியேட் பண்ணக்கூடாதா, எங்க நாட்டை நாங்க பலப்படுத்தக்கூடாதான்ற மாதிரி அவர்களும் ஆதங்கத்தை தெரிவிச்சாங்க. நாங்க வந்து அணு ஆயுதம் தயாரிச்சே தீர்வோம், நீங்க முடிஞ்சதை பாத்துக்கோங்கன்ற மாதிரி ஈரானும் தெளிவான சவால் விட்டுட்டு அவர்கள் அந்த வேலையை முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க. உடனே என்ன சொல்றாங்க அமெரிக்கா, சரி நீ பண்றதை பண்ணு, நானுமே என்னுடைய கூலி கூலிப்படையை வச்சு உன்னை எப்படி அடிக்கிறேன் பாருன்ற மாதிரி அமெரிக்காவுடைய கூலிப்படையா இருக்கிற இஸ்ரேலை வச்சு இன்னைக்கு கொடூரமான தாக்குதல்கள், ரொம்ப கொடூரமான தாக்குதல்கள். இந்த மாதிரி ஒரு தாக்குதல்கள் ஈரான் சந்திச்சிருக்குமான்றது எனக்கு தெரியல. நான் பார்த்ததுல இதுதான் மிக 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 ஒரு உச்சக்கட்ட கொடூரமா இருக்குது. என்னன்னா, கிட்டத்தட்ட ஈரான்ல ஆறு முக்கியமான இடங்கள் இன்னைக்கு அழிச்சிருக்குது. ஈரானுடைய தலைநகரா இருக்கிற தெஹ்ரான், அந்த இடத்துல ஆஹ் ஈரானுடைய நியூக்ளியர் சைட்டு, அதாவது அணு தயாரிக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய இடங்கள், ஃபேக்டரி எல்லாம் இருக்குது. இன்னைக்கு அந்த இடத்தையே இன்னைக்கு சுத்தமா அழிச்சிருக்கிறாங்க இஸ்ரேல். முதல்ல அந்த நியூக்ளியர் சைட்டு, அந்த அந்த சைட், அந்த இடம் இருந்தா தானே நீ அணு ஆயுதம் தயாரிப்ப, சோ அந்த இடத்தையே அழிக்கிறேன்னு இன்னைக்கு மொத்தமா அழிச்சிருக்குது இஸ்ரேல். இரண்டாவது என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஈரானுடைய முதுகெலும்பா இருக்கிற பெலஸ்டிக் மிசைல்கள், அவங்க அதிகமா மிசைல் தயாரிக்கக்கூடியவங்க தான் ஈரான். இன்னைக்கு அந்த பெலஸ்டிக் மிசைல்களை தயாரிக்கக்கூடிய அந்த ஃபேக்டரியுமே இன்னைக்கு அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் வருது. மேலதிகமா நிறைய ஆஹ் அந்த ராணுவ தளங்களை அழிச்சிருக்கிறாங்க. மேலதிகமா அந்த சிவிலியன்ஸ் எல்லாம் அட்டாக் பண்ணிருக்கிறாங்க. சிவிலியன் இருக்கிற வீடுகள் மேலெல்லாம் அட்டாக் பண்ணிருக்கிறாங்க. அதுல வந்து பொதுமக்கள் நிறைய பேர் இந்த அட்டாக்ல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஈரானுடைய சின்ன சின்ன குழந்தைகள், அப்புறம் வந்து குழந்தைகள், பெண்கள் நிறைய பேர் இதுல கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் வருது. ஆனா எவ்வளவுன்னு கணக்கு தெரியல, ஆனா நிறைய பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. இதை விட உச்சக்கட்ட கொடூரம் இதற்கப்புறம் தான் விஷயமே பண்ணிருக்கிறாங்க இஸ்ரேல். என்னன்னா, ஈரான்ல கிட்டத்தட்ட இரண்டு ராணுவம் இருக்கும். ஒண்ணு பேர் வந்து ஐஆர்ஜிசின்னு சொல்லுவாங்க, இன்னொரு ராணுவம் பேர் வந்து நம்ம நார்மலா எல்லா நாட்டிலையும் இருக்கிற நாட்டை பாதுகாக்கக்கூடிய அந்த ராணுவம். மொத்தம் ரெண்டு ராணுவம் வந்து ஈரான்ல இருக்குது. ஒன்னு ஐஆர்ஜிசி, ஆஹ் ஐஆர்ஜிசினா இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி காப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஈரானிய புரட்சிகர காவல் படைம்பாங்க, அது வந்து ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ். இன்னொன்று வந்து நார்மல் ஈரான் படை இருக்கும். இந்த ஐஆர்ஜிசிக்கு யாரு தலைமை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயத்துல்லா அலி காமேனி, ஈரானுடைய உச்சக்கட்ட ஷியா ஆன்மீக குழு தலைவரா இருக்கிற ஆயத்துல்லா அலி கமேனி கண்ட்ரோல்ல தான் இந்த ஐஆர்ஜிசி இருக்குது. ஸோ அந்த ஐஆர்ஜிசியோட தலைவரா யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா ஹுசைன் சலாமி அப்படின்ற நபர் தான் இருக்கிறாரு. மிகப்பெரிய தலைவர், ஈரானுடைய உச்சகட்ட தலைவர். இப்ப ஈரானை வந்து வலுப்படுத்தி கொண்டு கொண்டிருக்கிறதுல இவருக்கு ஒரு மிக முக்கிய பங்கு இருக்குது. உச்சகட்ட தலைவர் அந்த ராணுவத்திற்கு இவர் தான்.
ஸோ இவர் இன்னைக்கு குறி வச்சு கொண்டு இருக்கிறாங்கன்ற செய்திகள் பார்க்கப்படுது. அங்க உள்ள நபர்கள் ராணுவ வீரர்கள்லாம் கொல்லல, ஸ்ட்ரைட்டா ஐஆர்ஜிசியோட தலைவரை இன்னைக்கு எலிமினேட் பண்ணியிருக்கிறாங்க இஸ்ரேல். இரண்டாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஈரானுடைய ராணுவம் இருக்கும்ல, அந்த நாட்டினுடைய ராணுவம், அந்த நாட்டினுடைய ராணுவத்துடைய தலைவரா இருக்கிற முகமது பகாரி அவரையும் இன்னைக்கு எலிமினேட் பண்ணியிருக்குன்ற செய்திகள் வந்திருக்குது. இரண்டு முக்கிய தலைவர்களை இன்னைக்கு தூக்கி இருக்குது. இரண்டு தலைவர்களும் இல்லாம இப்ப அந்த ராணுவமே திண்டாடி கொண்டிருக்குது. இப்ப ஹமாஸ் மாதிரி ஒரு தலைவர்கள் போனா இன்னொரு தலைவர்கள் அந்த இடத்துக்கு வரப்போ அது அது வேற, அது இயக்கம், அது வேற மாதிரி போகும். இது வந்து ஒரு நாடு, ஒரு நாட்டினுடைய தலைமை அந்த இடத்துல அடிவாங்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா ஈரானுடைய ஸ்ட்ரக்சரே உடைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி இரண்டு முக்கியமான தலைகளை தெரிஞ்சு சூப்பரா இன்னைக்கு ஸ்கெட்சை போட்டு இந்த தீவிரவாத ராணுவம் ரெண்டு பேரையும் இன்னைக்கு எலிமினேட் பண்ணிருக்குன்ற செய்திகளை பார்க்க முடியுது. இதோட இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய ஈரான்ல ரெண்டு சயின்டிஸ்ட் இருப்பாங்க, மிகப்பெரிய சயின்டிஸ்ட். அதுல இரண்டு சயின்டிஸ்டுகளையும் இன்னைக்கு எலிமினேட் பண்ணிருக்குது. ஸோ நீங்க இந்த ரெண்டு பேரும் இருந்தா தானே ஈரானுக்கு அணு ஆயுதம் தயாரிச்சு கொடுப்பீங்க, அப்ப உங்களையும் இன்னைக்கு கொல்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர்கள் இரண்டு பேரையுமே இன்னைக்கு கொண்டிருக்கு. ஈரானை அந்த அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய இரண்டு சயின்டிஸ்டுகள், இரண்டு முக்கிய தலைவர்கள், பலவிதமான அந்த ஆஹ் ஃபேக்டரிகள், ராக்கெட் ஃபேக்டரி, அப்புறம் வந்து அணு ஆயுத கிடங்கு, பொதுமக்கள்னு இன்னைக்கு ஒரு கோர தாண்டவத்தை இன்னைக்கு ஆடிட்டு போயிருக்கிறான் இஸ்ரேல். மிகப்பெரிய இழப்பு தான், இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஈரானுக்கு இது ஒரு வரலாறு காணாத இழப்பு தான், எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. சோ நிலவரம் இப்படி இருக்கிறப்ப பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொல்றாருன்னா, இந்த தாக்குதல் இதோட ஓய போறதில்லை, இதுக்கு பிறகு எங்களுக்கு தேவைப்பட்டால் மறுபடியும் நாங்க ஈரானை தாக்குவோம்னு சொல்லிட்டு வீராவசனம் பேசியிருக்கிறான் இந்த ஆளு. உடனே என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்கா அவர்களுமே அவங்க சைட்ல இருந்து வந்து சொல்றாங்க, இது எங்க எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அமெரிக்காவுடைய செக்ரட்டரியா இருக்கிற மார்க்கோ ரூபியோ அவர் என்ன சொல்றாருன்னா, இது இதுக்கும் இந்த தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இது இஸ்ரேலுக்கும் உங்களுக்கும் உள்ள பாடு, இதை எங்க ராணுவ தளங்களை, அமெரிக்காவுடைய ராணுவ தளங்களை ஈரான் எக்காரணத்தை கொண்டும் அட்டாக் பண்ணக்கூடாதுன்ற ஒரு வார்னிங் இன்னைக்கு கொடுத்துருக்கு. வார்னிங்கா இல்ல, பயந்துட்டாங்க. பயந்துகிட்டு அமெரிக்காவுடைய எந்த ராணுவ தளத்தையும் நீங்க அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரான் கிட்ட ஆஹ் ஒரு வார்னிங்கா கொடுத்துருக்குது அமெரிக்கா. சோ நிலவரம் இப்படி இருக்கிறப்ப ஆஹ் ஈரான், சரி நம்ம என்ன, நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி வருது, ஈரான் எல்லாம் ஆஹோ ஓஹோங்கிறாங்க, ஈரான் அவ்வளவு வலுவா இருக்குன்றாங்க, ஆஹ் ஈரான் அறுத்துரும் கிழிச்சிரும் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. இன்னைக்கு ஒருத்தன் உள்ள பூந்து அடி அடின்னு அடிச்சுட்டு போயிருக்கிறான், அவங்க என்ன வேடிக்கை பார்த்தாங்களா, அவங்க அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் என்ன ஆகுதுன்னு நீங்க எல்லாரும் கேக்குறீங்க. அதே கொஸ்டின் எனக்கும் தான் இருக்குது. ஈரான் எல்லாருமே புகழ்ந்து பேசுறாங்க, ஆனா அதுக்கான ஒர்த்தான அவங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒர்த்து தான். அப்ப அதை மீறி எப்படி அந்த தாக்குதல் நடந்துச்சுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள், இந்த விமானத்தை எல்லாருமே சாதாரணமா நினைக்கிறோம், ஆனா இதுதான் ஒரு மெயின் ரோல் ஒன்று பிளே பண்ணிருக்கு. இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் இஸ்ரேலோட எஃப் தேர்ட்டி விமானங்கள், சாரி அமெரிக்காவோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள், இது அமெரிக்கா கிட்ட இருந்தா வாங்கினாங்க. ரேடார்கள்லயே சிக்காத, அதாவது அந்த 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 விமானம் வரதும் தெரியாது போறதும் தெரியாது, அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான விமானம். அது வந்து அழிச்சது மட்டும் தான் தெரியும், ஆனா யாரு வந்து அழிச்சா எப்படி அழிச்சான்றதே தெரியாது. கட்டம் விட்டு கண்டம் டப்பு டப்புன்னு பாஞ்சிட்டு அடிச்சுட்டு அது பாட்டு தூக்கி போட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான விஜய் எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்ற ஜெட் விமானத்தை வச்சுதான் இன்னைக்கு இஸ்ரேல் அருமையான ஒரு தாக்குதல்களை நடத்தி ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்திட்டு இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா போயிருக்கிறாங்க. இந்த மிஷின், அந்த மிஷின் பேர் வந்து ரைசிங் லயன்ஸ் தான். யாரு இவனுங்கெல்லாம் சிங்கங்களாம், கால கொடுமையா இருக்குது, இதை என்ன பண்றது, கேட்டுதான் ஆகணும். ஸோ இந்த மிஷினை முடிச்சுட்டு இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா இஸ்ரேல் போயிருக்குது. இதற்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் தான். இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் எக்காரணத்து கொண்டும் அரபு நாடுகள் கிட்ட போகக்கூடாது, ஈரான் கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க. என் கிட்ட இருக்கணும், என்னுடைய கூலிப்படையா இருக்கிற இஸ்ரேல் கிட்ட இருக்கணும், ஏன்னா இவனை வச்சுதான் நான் அடிப்பேன், எல்லாரையுமே கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணுவேன், எங்க கிட்ட இருக்கணும், மத்தவங்க கிட்ட இருக்கக்கூடாது, அணு ஆயுதம்லாம் இருக்கக்கூடாதுன்றதுனால தான் அமெரிக்கா இவ்வளவு ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறான். ஸோ இவனை வச்சு மறைமுகமா அவனுக்கு தேவையானதை பண்ணிக்கிட்டான்றதுதான் பார்க்கப்படுது. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப ஆயத்துல்லா அலி கமேனி என்ன பண்ணிருக்காரு, ஈரானோட உச்சக்கட்ட தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஈரானுடைய இதயத்தை நீங்க கிழிச்சிட்டீங்க. ஏன்னா ஐஆர்ஜிசின்றது ஆயத்துல்லா அலி கமேனிக்கு கீழே உள்ள ராணுவம் அது. சோ அதோட தலைவரா இருக்கிற ஹொசைன் சலாமியை கொன்னுட்டாங்கன்னா அது அவருக்கு எவ்வளவு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்த வழியை கொடுத்துருக்கும். ஸோ அவர் உடனே வந்து சொல்லிட்டாரு, இதற்கான தக்க பதிலடிகளை நீங்க எதிர்பாருங்க, உங்களுடைய அனைத்து தலைவர்களையும் நாங்க இனிமேல் ஸ்கெட்ச் போட்டு தூக்க போறோம்ன்ற மாதிரி சொல்றாங்க. அது எந்த அளவு சாத்தியப்படும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவர்கள் வந்து எப்போதுமே ஈரான் பதிலடி தாக்குதல்கள் வந்து சைட்டுகளை நோக்கி நடத்திட்டு ஈரானுடைய இது இஸ்ரேலோட ஏதாவது பல இடங்களை அடிச்சுட்டு நவத்தி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா வந்து இதற்கப்புறம் இவர்கள் தலைவர்களை கொல்ல போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யாருன்னா இந்த பென்கவீர், இந்த நெத்தன்யாகு, ஸ்மாட்ரிச், இன்னும் இந்த ராணுவ துருப்புகள்ல நிறைய சைத்தான்கள்லாம் கண்ணுக்கு தெரியாத சைத்தான்லாம் நிறைய இருக்கலாம். இவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஹிட் லிஸ்ட்னு போட்டு ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி இவங்க எல்லாரும் நாங்க தூக்க போறோம்ன்ற மாதிரி இன்னைக்கு ஒரு வீராவசனம் பேசியிருக்கிறாங்க. ஈரான் என்ன பண்ண போறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது நடந்த உடனே என்ன பண்ணிருக்கிறான் அப்படின்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு நாட்டை விட்டு தப்பிச்சு ஓடி இருக்கான்ற செய்திகள் வந்துருக்குது. பிளைட்டை பிடிச்சிட்டு இஸ்ரேலை விட்டே காலி பண்ணி இன்னைக்கு வேற ஏதோ ஒரு இடத்துக்கு தலைமறைவா இருக்கிறான் பெஞ்சமின் நெத்தன்யாகுன்ற மாதிரிலாம் பார்க்கப்படுது. ஸோ இந்த செய்திகள் எல்லாமே வந்த வண்ணம் இருக்குது. இப்படி நடக்கிறப்ப இதற்கு பதிலடி ஈரான் ஏதாவது கொடுத்தாங்களான்னு கேட்டீங்கன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சுட்டாங்க. நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை இப்ப இஸ்ரேலை நோக்கி ஏவி இருக்கிறாங்கன்ற செய்திகள் அல் ஜசீரா வெளியிட்டு இருக்கிறாங்க, ராய்டர் நியூஸ் வெளியிட்டு இருக்கிறாங்க, எல்லா அபிஷியல் நியூஸும் வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஈரான் பதிலடிக்கு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நூறு முதல்ல நூறு ட்ரோன்களை இஸ்ரேல் நோக்கி அனுப்புறாங்க. எதுக்கு அப்படின்னா, இஸ்ரேல்ல நிறைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. அந்த சின்ன சின்ன ட்ரோன்களை அடிச்சதுக்கு அப்புறம் இவனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே கொஞ்சம் வீக் ஆயிடும். அதை ரீலோட் பண்றது, பேட்டரிகள் எல்லாமே வீக் ஆயிடும்ல. இந்த நேரத்துல பெரிய பெரிய மிலஸ்டிக் பெலஸ்டிக் மிசைல்களை வச்சு அடிச்சோம்னா ஈரான இஸ்ரேலை காலி பண்ணிடலாம். ஸோ இதே ஸ்ட்ராட்டஜியை தான் போன வாட்டியும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ ட்ரோன்கள் அனுப்பி எல்லா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் வீக் ஆக்கி அதற்கப்புறம் பெலஸ்டிக் மிசைல்களை அடிக்க போறாங்கன்ற செய்திகளை நம்மளால பார்க்க முடியுது. உடனே இஸ்ரேல் முழுக்க ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. பெண்கள் எந்த மக்களும் வெளியே வர வேணாம், எல்லாருமே பங்கருக்குள்ள போய் சேஃபா ஒளிஞ்சுக்கோங்கன்ற மாதிரி இஸ்ரேலுடைய பல ஊடகங்கள் இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர்களோட அபிஷியல்ஸுமே சொல்றாங்க, இஸ்ரே இஸ்ரேலியர் யாரும் வீட்டை விட்டு வர வேணாம், இன்னைக்கு முழுவதுமா ஊரடங்கு உத்தரவுட்டாங்க. பல பேர் இஸ்ரேல் விட்டு தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. பெஞ்சமின் நெத்தன்யாகுலாம் எங்க போனானே தெரியல, தப்பிச்சு ஓடிட்டான்ற மாதிரி நிறைய செய்திகள் வந்திருக்குது. பாப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம் இன்ஷால்லா எப்படி இருக்குன்னு. ஆனா ஈரான் வந்து கண்டிப்பா இதற்கு விட மாட்டாங்க. ஏன்னா மிகப்பெரிய தலைவர்களை இழந்திருக்கிறாங்க. மிகப்பெரிய பாதிப்பு இன்னைக்கு இஸ்ரேல் சம்பந்தமே இல்லாம இஸ்ரேல் வந்து ஏற்படுத்திட்டு போயிருக்கிறான். ஸோ விட மாட்டாங்க. இதுல நம்ம ஒரு சின்ன ஒரு நப்பாச ஒரு ஒரு சின்ன சந்தோஷம் நமக்கு என்னன்னா, இப்ப போரோட மா திசை மாறுது. இப்ப இனிமேல் இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் வர்சஸ் ஈரான்னு மாறுச்சுன்னா இரண்டு நாட்டுக்குள்ள போர் மாதிரி ஆயிடும். அப்படி இருக்கிறப்ப காசா மக்கள் மேல போடுற கொஞ்சம் ப்ரெஷர் வந்து குறையலாம். காசா மக்களை தினமும் அப்பாவி மக்களை கொல்றான்ல, அந்த மக்களை கொல்றது இனிமேல் கொஞ்சம் ஓரளவாவது குறைக்கப்படும் என்பதை கண்டிப்பா எல்லாருமே நம்பலாம் இன்ஷால்லா. அதுல நம்ம ஒரு சின்ன சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளலாம் இன்ஷால்லா. ஸோ இந்த செய்திகள் தான் வந்திருக்குது. மேலதிகமா என்ன நடக்குது, என்னென்ன தாக்குதல் நடக்குதுன்ற செய்திகள் வந்த உடனே உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.